நாங்கள் நீங்கள் எல்லாருமே வந்து coffee குடிச்சிருப்போம். குறிப்பாக நாங்கள் இலங்கையில் வந்து அதை கோப்பி என்று சொல்லுவோம், இந்தியாவில் அதை காப்பி என்று சொல்லினோம், இங்கிலீஷில் வந்து அதை coffee என்று சொல்லினோம். இந்த கொப் இந்த கோப்பியை வந்து அதாவது கொஃபியை வந்து நாங்கள் எல்லாருமே வந்து நாளாந்தம் பருகி பருகி இருக்கிறோம். பல தடவை வாழ்க்கையிலே எங்களோட வாழ்க்கையிலே நாங்கள் பருகி இருக்கின்றோம். அது உங்கள் எல்லாருக்குமே அந்த அனுபவம் இருக்கும். குறிப்பாக நாங்கள் சோர்வாக இருக்கின்ற போது அல்லது நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற போது அந்த கொஃபியை வந்து குடிக்கிறது எங்களோட ஒரு வழக்கமான ஒரு இதாக இருக்குது, ஒரு பழக்கமான ஒரு பழக்கமாகவே இருக்குது எங்களோட வாழ்க்கையில். அது ஒரு சாதாரண விடயமாக மாறி இருக்குது. ஆனால் இந்த கொஃபியை குடிக்கிறதால மனிதனுடைய உடலில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்று சொல்லி ஆய்வாளர்கள் பல்வேறு விடயங்களை குறிப்பிடுகின்றார்கள். இந்த கொஃபியை குடிக்கிறதால அதில் உள்ள ஒரு மூலப்பொருள் வந்து மனிதர்களுடைய உடலிலே பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்துன்னு சொல்லினோம். அந்த மாற்றங்கள் என்ன, அதனால் ஏற்படு ஏற்படுகின்ற விளைவுகள் என்ன என்பது குறித்து தான் நாங்கள் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது J Z Tamil A to Z. நீங்கள் புதுசாக புதுசாக இப்போ தான் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். கொஃபி என்று சொல்லி சொன்னால் நான் முன்னரே சொன்ன மாதிரி நம்மட எங்களுடைய வாழ்க்கையில் வந்து அது வந்து ஊறி போன ஒன்று. நாங்கள் தினசரி பயன்படுத்துகிற ஆட்களும் இருக்கிறீங்க, எப்போயாவது இருந்துட்டு பயன்படுத்துகிற ஆட்களும் இருக்கிறீங்க, நோய்வாய்ப்பட்டால் குடிக்கிற ஆட்களும் இருக்கிறீங்க. கொஃபியில் நிறைய பிராண்டுகள் இருக்குது, நிறைய வகைகள் இருக்குது, நாங்கள் அவற்றையெல்லாம் பருகிறோம். இந்த கொஃபியை குடிக்கிறதால மனிதனுடைய உடலில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வருது என்று சொல்லி பார்க்க போனால், இந்த கொஃபி வந்து கொஃபியில் வந்து கஃபின் என்று சொல்லி ஒரு மூலப்பொருள் இருக்குது. அது வந்து நாங்கள் அந்த கோஃபி கொஃபியை குடிக்கும்போது அது வந்து நாங்கள் நேரடியாக குடிக்கும்போது அது வந்து நேரடியாக எங்களுடைய சமிபாட்டு தொகுதியை அடைஞ்சு அங்கிருந்து இந்த கொஃபின் என்ற அந்த மூலப்பொருள் வந்து பிரிஞ்சு மனிதர்களுடைய இரத்தத்தில் கலக்குது. அப்படி கலக்கிறது வந்து நேரடியாக நரம்பு மூளைக்கு சென்று நரம்பு மண்டலத்தை அடைந்து அது வந்து மனிதர்களுக்கு வந்து நேர்மறையான நேர்மறையான எண்ணங்களை உருவாக்குவதோடு உற்சாகத்தையும் சோர்வற்ற தன்மையும் ஏற்படுத்துவதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதை குடித்தா வந்து எங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக சிந்தனையும் சரி உடலும் சரி உற்சாகமாக இருக்கும் என்று சொல்லினோம். சுமார் இந்த கொஃபின் வந்து எங்களுடைய இரத்தில் இரத்தத்தில் கலந்துட்டேன்னு சொல்லி சொன்னால் அது வெளியேறுவதற்கு கிட்டத்தட்ட ஐந்து தொடக்கம் பத்து மணி நேரம் ஆகும் என்று சொல்லியும் அந்த கொஃபினுடைய தாக்கத்தை வந்து உடல் உடல் வந்து இரத்த ஓட்டத்திலிருந்து தானாக்க விலக்கி கொள்ளும், அதாவது வெளியேற்றும் என்று சொல்லினோம். ஆனால் அதனால் ஏற்படுகின்ற பிற விளைவுகள், அதாவது பக்க விளைவுகள் வந்து நீங்குவதற்கு, அந்த இரத்த ஓட்டத்திலிருந்து அவை முழுமையாக அகற்றப்படுவதற்கு இன்னும் பல மணி நேரங்கள் ஆகும் என்பதுதான் ஆய்வாளர்களுடைய கருத்து. அது அதனாலே பல்வேறு தாக்கங்களும் இருக்கின்றன. குறிப்பாக பல வகையான நரம்பு மண்டலத்திலே ஏற்படுகின்ற பல விதமான நோய்களுக்கும் அதனால் ஏற்படுகின்ற தாக்கங்களுக்கும் வந்து இந்த கொஃபின் என்றது காரணமாக இருக்குன்னு சொல்லினா, அதான் வந்து கொஃபினை வந்து நாங்கள் அதிகளமாக அதிகளவாக நுகரக்கூடாது என்று சொல்லி விஞ்ஞானிகள் மருத்துவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த சரி ஓகே கொஃபினால் அதாவது கோப்பியால் வந்து கொஃபியால் வந்து எங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் என்று சொல்லி நாங்கள் இதுவரைக்கும் பார்த்துருக்கிறோம். இதனுடைய பூர்வீகம் என்ன, இதனுடைய வரலாறு என்னென்னு பார்க்க போனால், இந்த உலகத்தில் வந்து ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாக வந்து கொஃபி வந்து மனிதர்களால் பருகப்பட்டு வருகிறதா வந்து குறிப்பிடப்படுகின்ற அதனுடைய வரலாற்றில் வந்து குறிப்பிடின. அதனுடைய பூர்வீகம் வந்து எதியோப்பியாண்டும் அதன் அதை வந்து அவர்கள் வந்து காஃபியாண்டு அழைச்சன்னு சொல்லியும், அதை அராபிகா என்ற அந்த மரத்தினுடைய அராபிகா என்று சொல்லப்படுகின்ற ஒரு மரத்தினுடைய பழத்திலிருந்து அந்த பழத்தின் அதாவது பழம் என்றால் அந்த பழத்தினுடைய விதையிலிருந்து இந்த காஃபி வந்து தயாரிக்கப்படுது என்று சொல்லி சொல்லினோம். இது வந்து உலகலா உலகளாவிய ரீதியில் மிக அதிகளவானவரால் பருகப்படுகின்ற ஒரு மனோவியல் பானம் என்று சொல்லி ஆய்வாளர்கள் அந்த விவரி அதை வந்து விவரிக்கினோம். நாங்கள் எல்லாருமே நான் ரெண்டு மூன்று தரம் சொன்ன மாதிரி இந்த பதவியில் ரெண்டு மூன்று தரம் சொன்ன மாதிரி கொஃபியை வந்து நாங்கள் கொஃபி வந்து எங்களுடைய வாழ்க்கையில் வந்து மிக முக்கிய பங்காக மாறி இருக்கிறது. நாங்கள் அன்றாடம் அதை பருகுகிறோம். நாங்கள் எங்களுக்கு தெரியாத எங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் அதை பருகியிருக்கிறோம். இந்த தகவலை நீங்கள் இன்றைக்கு தான் அறிகிறீங்கன்னு சொல்லி கீழே கட்டாயம் கமெண்டில் சொல்லுங்கள். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.